ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மார்னிங் ருட்டீன் பார்க்கலாம். என்னோட காலை வேலைகள். ஏன்னா வந்துட்டு அலாரம் அடித்த உடனே பார்த்தீங்கன்னா என்னால் எழுந்திருக்கவே முடியாது. அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் போகட்டும், ஒரு 10 நிமிஷம் போகட்டும்னு சொல்லிட்டு அலாரம் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே வந்துட்டு தூங்கிடுவேன். சில டைம் பார்த்தீங்கன்னா நான் நிறைய டைம் வந்துட்டு தூங்கியிருக்கேன். ஒரு 6 மணி ஆகிடும். அப்போது வந்துட்டு நான் என்ன பண்ணுவேன்னா கொஞ்சம் வெரைட்டி ரைஸாக வந்துட்டு ஏதாவது பண்ணி கொடுத்து விட்டுருவேன். இன்றைக்கி வந்துட்டு அந்த மாதிரி இல்லாமல் நைட்டே வந்துட்டு நான் பச்சை பயிர் வந்துட்டு ஊற வச்சுருந்தேன். அது பார்த்தீங்கன்னா தண்ணி வந்துட்டு கம்மியாக ஊற்றிட்டேன் போல இருக்குது. இந்த பச்சை பயிறு மட்டும் மேலே இருந்தது, தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா அடியில் வந்துட்டு இருந்தது. ஆனால் பரவாயில்ல, ஓரளவுக்கு வந்துட்டு நல்லாவே ஊறி இருக்கு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குழம்பு பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா பச்சை பயிறு ஊற வைக்காமலே வந்துட்டு பண்ணுவாங்க. நானுமே ஒரு நாள் வந்துட்டு பச்சை பயிறு ஊற வைக்காம ட்ரை பண்ணியிருந்தேன். அது பார்த்தீங்கன்னா எனக்கு அவசரத்துக்கு விசில் விட்டும் ஒரு 4-5 விசில் விட்டும் எனக்கு வந்து பச்சை பயிறு வந்துட்டு வேகவே இல்லை. அதனாலே பார்த்தீங்கன்னா நான் ஊற வச்சு தான் வந்துட்டு எப்போவுமே பண்ணுவேன். இந்த குழம்புக்கு தேவையானது ஒரு 2 தக்காளி, சின்ன வெங்காயம் ஒரு 6 சின்ன வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 4 பூண்டு, ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா வந்துட்டு ஒரு கொஞ்ச நேரம் அப்படியே வந்துட்டு ஸ்டவ்லேயே வந்துட்டு கொதிக்க விடணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து வெயிட் போட்டுக்கலாம். வெயிட் போட்டுட்டு அப்படியே வந்துட்டு ஒரு 4 விசில் வந்துட்டு விட்டு எடுத்தோம்னா நமக்கு வந்துட்டு நல்லா பச்சை பயிறு வந்துட்டு வெந்து வந்துடும். இதை வந்து ஒரு கரண்டியோ இல்லை மத்தோ வச்சு நல்லா வந்துட்டு மசிச்சு விட்டுக்கோங்க. இந்த பச்சை பயிறு குழம்பு வந்து நான் வந்து தேங்காய் எண்ணெயில் தான் வந்துட்டு பண்ண போகிறேன். ஏன்னா ஒரே எண்ணெய் வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய், நல்லெண்ணெய், அப்புறம் வந்து இந்த கோல்டு வின்னர், இது எல்லாமே வந்துட்டு யூஸ் பண்ணலாம். ஏன்னா ஒரே எண்ணெய் வந்துட்டு எப்பவுமே யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ தேங்காய் எண்ணெய் வந்துட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்துட்டு நான் விட்டுக்கிறேன். இந்த தேங்காய் எண்ணெய் விட்டதும் வீடே பார்த்தீங்கன்னா கமகமன்னு ஒரே வாசனை. இதில் வந்துட்டு கடுகு சேர்த்துக்கலாம், ஜீரகம் வந்துட்டு சேர்த்துக்கலாம். ரெண்டுமே பொரிஞ்சதுக்கப்புறமா 2 காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, பூண்டு வந்து கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கோங்க. என்கிட்ட பூண்டு இல்லாதனால ஒரே ஒரு பூண்டு மட்டும் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் வந்துட்டு காரத்தூள் வந்துட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த வெங்காயத்து கூட நல்லா வந்துட்டு கலந்து விடணும். கொஞ்ச நேரம் அப்படியே வந்துட்டு வதக்கி விட்டுட்டே இருங்க சிம்லேவோ. நம்ம வேக வச்ச இப்போ பருப்பு வந்துட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்துட்டு நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த கலர் வந்து எனக்கு இந்த ஒரு மாதிரியான கலரில் வருது அப்படின்னு நினைப்பீங்க. இந்த மாதிரி ஒரு கலர் வந்ததுனாலே இதுவே ஓகே தான். ஏன்னா அந்த மிளகாத்தூள் சேர்க்குறோம் இல்லையா, இதுவே ஒரு நல்ல ஒரு கலர் கொடுக்கும் தான்.
அவ்வளோதான். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நம்ம வந்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. ரொம்பவுமே தண்ணி சேர்த்துடக்கூடாது, கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும். அவ்வளோதான். நமக்கு வந்துட்டு இப்போ வந்துட்டு மூடி போட்டு வச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே வந்துட்டு வேக விடுங்க. இதுக்கு சைட் டிஷ்ஷாக பார்த்தீங்கன்னா நல்லா காரசாரமாக இருக்கணும் இல்லையா, அதனால் சேனக்கிழங்கு வந்துட்டு நான் கட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். நமக்கு வந்துட்டு இந்த பருப்பு நல்லாவே வெந்து ரெடி ஆயிடுச்சு. பருப்பு வந்துட்டு ஏற்கனவே வெந்துடுச்சு. இந்த பச்சை வாசனைலாம் போகணும் இல்லையா, அதனால் கொஞ்சம் நேரம் மட்டும் கொதிக்க விடணும். அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்துட்டு இருக்கணும். நல்லாவே வந்துட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து இந்த சேனக்கிழங்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள்லாம் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து வடிகட்டிட்டு இதுக்கு வந்துட்டு உப்பு, மிளகாத்தூள், அதாவது நம்ம வீட்டிலேயே அரைக்கிறோம்ல அந்த குழம்பு தூள் தான் வந்துட்டு நான் எப்போவுமே சேர்ப்பேன். சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இது சேனக்கிழங்கு இல்லை, இது வந்து கருணக்கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊர் சைட்லாம் பார்த்தீங்கன்னா இதுதான் சேனக்கிழங்கு. அந்த ரவுண்ட் ரவுண்டாக ஒரு மாதிரி குட்டியாக இருக்கும்ல, அது வந்து அதுதான் கருணக்கிழங்கு, இது வந்து சேனக்கிழங்கு. நாங்கள் அப்படி தான் சொல்லுவோம். சில பேர் வந்துட்டு அப்படியே வந்துட்டு மாற்றி சொல்லுவாங்க. ஒரு கடையில் வந்துட்டு கேட்குறப்ப கூட வந்துட்டு அப்படி தான் வந்துட்டு சொன்னாங்க, இது சேனக்கிழங்கு இல்லைம்மா, இது வந்துட்டு கருணக்கிழங்கு அப்படின்ட்டு. ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் நமக்கு என்ன வாய்க்கு வருதோ வந்துட்டு அதுதான் வந்துட்டு சொல்ல முடியும். சின்ன வயசுலேருந்தே இது சேனக்கிழங்கு அப்படின்னு சொல்லி தான் வந்துட்டு அம்மா வந்துட்டு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் இது வந்துட்டு என்னை பொறுத்த வரைக்கும் சேனக்கிழங்கு தான். இதில் வந்துட்டு இந்த மிளகாத்தூள், உப்பு, தேவையான அளவுக்கு உப்பு, மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்துட்டு ஒரு அரை எலுமிச்சம்பழத்தோட சாறு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம மீனுக்கு வந்துட்டு நல்லா மசாலா சேர்க்குறோம்ல அந்த மாதிரி. இந்த மசாலா சேர்த்ததுக்கப்புறம் நம்ம ஊரெல்லாம் விட தேவையில்லை. இதை வந்து அப்படியே வந்துட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க வேண்டியதான். எண்ணெயும் பார்த்தீங்கன்னா நல்லா சூடாயிடுச்சு. காலையிலே பார்த்தீங்கன்னா நமக்கு ஊற வைக்கிறதுக்கெல்லாம் டைம் இல்லை அதுக்கு மேலே. ஏன்னா ஃபஸ்ட்டே மசாலா தடவி வச்சுருந்தோன்னா கொஞ்சம் ஊற வச்சுருக்கலாம். ஆனால் இப்போ வந்துட்டு அப்படி கிடையாது, அப்படியே வந்துட்டு வறுக்க வேண்டியதான். மசாலா பார்த்திங்கன்னா அவ்வளோ வந்துட்டு உதிராது, உங்களுக்கு பார்க்குறப்பவே வந்துட்டு தெரிஞ்சிருக்கும். அவ்வளோதான். நமக்கு இப்போ சேனக்கிழங்கு ஃப்ரையும் பார்த்திங்கன்னா சூப்பராக வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. இதையுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து சாம்பார் சாதத்து கூடயும் எந்த பருப்பு குழம்பு கூடயும் வச்சு சாப்பிடும்போது சூப்பராகவே இருக்கும். சைட்லேயே வந்துட்டு டிஃபனுமே பார்த்தீங்கன்னா நான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா வந்து இன்றைக்கி வந்து தோசையும் தக்காளி சட்னியும் தான். ஏன்னா காலையில் வந்துட்டு கண்டிப்பாக சாப்பிடாம போகவே கூடாது. இவ்வளோ சீக்கிரம் எப்படி சாப்பிட்றது அப்படின்னுவாங்க. ஆனால் சாப்பிட்டு தான் போயாகணும். ஏன்னா காலையில் சாப்பாடு வந்துட்டு தவிர்க்கிறது ரொம்பவுமே நல்லது கிடையாது. அல்சர் வந்துட்டு வர்றதுக்கான வாய்ப்பு, வயிறு வலி வர்றதுக்கான வாய்ப்பு எல்லாம் வந்துட்டு அதிகமாகவே இருக்குது. இந்த பசங்க வந்துட்டு அப்படி தான் பண்ணுவாங்க. ஆனால் இழுத்து பிடிச்சி சாப்பாடு வந்துட்டு கொடுத்துட்டு தான் அனுப்புவேன் நான். இப்போல்லாம் இந்த சமையல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அந்த டிஃபன் கட்டும்போது எனக்கு எப்படி தெரியுமா இருக்கும், ஐயா சமையல்லாம் முடிஞ்சிருச்சு, இன்றைக்கி ஒரு வழியாக வந்துட்டு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் குழம்பிக்கிட்டே இருந்தோமே, இன்றைக்கி வந்துட்டு சமையல்லாம் முடிச்சாச்சு அப்படின்ற ஒரு சந்தோஷம் இருக்கும். இது வந்து ஒவ்வொரு நாளுமே எனக்கு அப்படி தான் வந்துட்டு இருக்குது. இது வந்துட்டு பெரிய ஒரு விஷயமா வந்துட்டு தெரியுது. ஏன்னா டெய்லியுமே பார்த்தீங்கன்னா என்ன குழம்பு வைக்க, என்ன பண்ண அப்படின்னே வந்துட்டு மனசு மனசு மட்டும் இல்லை, மூளையும் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவுமே குழம்புது. ஒரு வழியாக வந்துட்டு இன்றைக்கி வெற்றிகரமாக வந்துட்டு லஞ்ச் வந்துட்டு பேக் பண்ணி கொடுத்து அனுப்பிச்சாச்சு. எப்போவுமே வந்து நம்ம கிச்சனையே தான் வந்துட்டு பார்த்துட்ருக்கோம், இல்லைன்னா வந்துட்டு வீட்டை பார்ப்போம் இல்லையா? இன்றைக்கி வந்து பின்னாடி பக்கம் இருக்கிற தோட்டத்தை வந்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். அங்கே போனாலே கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும். நிறையவே வந்துட்டு அம்மா வந்து நிறையவே வந்துட்டு இந்த பச்சை மிளகா, வெங்காயம் இது எல்லாமே வந்துட்டு போட்டிருந்தாங்க. அது எல்லாமே வந்துட்டு எப்படி வந்திருக்குது அப்படின்றத பார்ப்போம். இந்த லெமன் செடி இருக்குல்ல, இந்த எலுமிச்சம்பழம் மரம் வந்துட்டு நல்லா பெருசாகவே இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் லெமன் வந்துட்டு மரத்துலேருந்து பறிச்சதே கிடையாது ஒரு நாளும். ஏன்னா வந்து பழுத்த உடனே பார்த்திங்கன்னா அது கீழே தான் இருக்கும். அதனாலே பார்த்திங்கன்னா என்ன பண்ணுவோம், ஒவ்வொன்றா வந்துட்டு எடுத்துகிட்டு நல்லா கழுவிட்டு அதை வந்துட்டு அப்படியே வந்துட்டு வச்சுருவோம். எங்களுக்கு தேவையானது மட்டும் யூஸ் பண்ணிக்கிட்டு மித்ததை வந்துட்டு கடையில் வந்துட்டு கொடுத்துருவோம். சாயந்தரம் தான் பார்ப்போம், நல்லா வந்துட்டு காயெல்லாம் பார்த்திங்கன்னா மேலே இருக்கும். அப்புறம் பார்த்தா நைட்டு தூங்கின உடனே வந்துட்டு வெளியில் வந்து பார்த்தோன்னா ஒரு பழம் ரெண்டு பழமும் அது வந்துட்டு கீழே தான் கிடக்கும். இந்த மாதிரி தான் வந்துட்டு நான் டெய்லியுமே வந்துட்டு பார்த்துருக்கேன் நான். காயெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த சைடு ஃபுல்லாக வந்துட்டு பழுத்துருச்சு. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நல்லா காயாகவே இருந்தது. இந்த மாதிரிலாம் மருந்து போடாமல் இந்த மாதிரி காயெல்லாம் நம்ம வந்துட்டு இதுவாக சாப்பிடும்போது மனசுக்கு வந்துட்டு கொஞ்சம் நிம்மதியாகவே தான் இருக்குது. ஃப்யூச்சரில் வந்துட்டு ஒரு தோட்டமே வந்துட்டு ஆரம்பிக்கணும் அப்படின்றது தான் என்னோடய மைண்ட் செட்டு. ஏன்னா வந்து கடைகள் எல்லாம் வாங்குறத விட, காய்கறிலாம் வாங்குறத விட நம்ம வந்துட்டு வீட்டிலேயே வந்துட்டு எல்லாமே பண்ணலாம் அப்படின்ட்டு ஃப்யூச்சரில் வந்துட்டு பார்ப்போம் எப்படி வந்துட்டு பண்ணுறது அப்படின்ட்டு. இந்த கருவேப்பிலை இருக்குல்ல, இந்த கருவேப்பிலை வந்து பார்த்திங்கன்னா இதோட இலையில வந்துட்டு ஒரு மாதிரி வந்து எப்படி இருக்குதுன்னா வெள்ளை வெள்ளையாக இருக்குது, ஒரு மாதிரியாக புள்ளி புள்ளியாக இருக்குது, வெள்ளை வெள்ளையாக. அதனாலே பார்த்திங்கன்னா அதை பறித்து சமையலுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு வந்துட்டு ஒரு மாதிரியாகவே இருக்குது. இந்த பக்கம் இருக்கிற செடி மட்டும்தான் அப்படி இருக்குது. இந்த செடி வந்து நல்ல ஒரு மரமாகவே இருந்தது. இது வந்து ஹஸ்பண்ட் வந்துட்டு நல்லா வெட்டி விட்டாங்க. சரி, நல்லாவே தழுத்து வந்துச்சு. நாங்களும் பார்த்திங்கன்னா நிறையவே வந்துட்டு பறிச்சிருந்தேன். இந்த மிளகா பொடியெல்லாம் அரைக்கும் போது ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டு இந்த கருவேப்பிலையை பறித்து நல்லா அலசிட்டு இதை தான் வந்துட்டு யூஸ் பண்ணேன். அப்போவெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா தான் இருந்தது. இப்போ என்னன்னு தெரில, அப்படியே ஒரு மாதிரியாக வந்துட்டு புள்ளி புள்ளியாக வந்துட்டு இருக்குது. திரும்பவுமே வந்துட்டு வெட்டணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த மரம் வந்துட்டு நாங்கள் இங்கே வரும்போதே பார்த்திங்கன்னா இருந்துச்சு. நாங்களுமே பார்த்திங்கன்னா ஒரு கருவேப்பிலை செடி வந்துட்டு எடுத்துகிட்டு வந்தோம். இது இந்த சைடு வந்துட்டு வச்சுருந்தோம். இது வந்துட்டு நல்லாவே வந்துட்டு வந்திருக்கு. அம்மா வந்து இங்கே வந்து இருந்தப்போ என்ன பண்ணாங்கன்னா, இந்த மிளகா அப்புறம் இந்த தக்காளி விதை இது எல்லாத்தையுமே வந்துட்டு தூவி விட்டாங்க. அது பார்த்திங்கன்னா நல்லா கண்ணா பின்னான்னு சூப்பராக வந்துட்டு வளர்ந்துருக்கு, எல்லாமே பச்சை பசேருன்ட்டு. இதில் வந்து என்னென்னா அந்த பில்லுலாம் முளைச்சிருக்குல, இது எல்லாத்தையும் வந்துட்டு பிடுங்கி விடணும். சைட்லேயே நான் காட்டினேன்ல, அது வந்து கரும்பு, அது ரெண்டு கரும்பு வந்துட்டு வந்திருக்கு. இந்த கரும்பை நல்லா வெட்டிட்டு அதை பாதியாக வந்துட்டு உடச்சிட்டு அதை வந்து நட்டு வச்சுருந்தாங்க. அதுவுமே பார்த்திங்கன்னா சூப்பராகவே வந்திருக்கு. ரெண்டு கரும்பாக வந்துட்டு வந்திருக்கு. தக்காளி செடியிலே பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்துட்டு லைட்டாக பூ வந்துட்டு விடுது.
நிறைய வந்துட்டு தக்காளி விதை வந்துட்டு போட்டாங்க. ஆனால் அந்த ஒரு செடி தான் வந்துட்டு இப்போதைக்கு நல்லாவே வந்திருக்கு. அங்கங்கே பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயம் இது எல்லாத்தையுமே வந்துட்டு ஊனி வச்சுருந்தாங்க. இது வந்துட்டு இந்த வெங்காயம் பச்சை பசேன்னு இருக்குல்ல, ஸ்ப்ரிங் ஆனியன் சொல்லுவாங்கல்ல, இது வந்து நல்லா காயணுமாமா. இது காஞ்சாதான் வந்துட்டு நமக்கு வெங்காயம் வந்துட்டு உள்ளே வந்துட்டு நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி. இப்போ வந்துட்டு நீ எதுவும் பறிக்காத அப்படின்ற மாதிரி வந்துட்டு அம்மா வந்துட்டு சொல்லிட்டாங்க. அதனால் வந்துட்டு சரி இது அப்படியே இருக்கட்டும் அப்படின்ட்டு விட்டாச்சு. நிறைய வந்து இந்த மிளகா செடி தான் பார்த்திங்கன்னா நிறையவே இருந்தது. மிளகா விதை வந்துட்டு நிறையவே தூவி விட்டுருக்குறாங்க போல். இது குட்டியாக இருக்கும் போதெல்லாம் தெரியல. இப்போ வளர்ந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு 2 செடியில் மட்டும்தான் மிளகா வந்துட்டு லைட்டாக வந்துட்டு விட்டுருக்கு. இதில் காய் பாருங்கள், நல்லா பூவெலாம் வந்துட்டு கொஞ்சம் நிறையா வந்திருக்குது. காய் வந்துட்டு சின்னதாக வந்துட்டு இப்போ தான் வந்திருக்குது. ரெண்டே ரெண்டு காய் மட்டும்தான் வந்திருக்கு. இதுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு முருங்கை மரம் இருக்குது. முருங்கை மரம், கொய்யாக்காய் மரம்லாம் இருக்குது. அப்புறம் வந்துட்டு இன்னொரு செடியிலையுமே பார்த்திங்கன்னா நல்லாவே வந்துட்டு காய்ச்சிருக்குது. இந்த நீட்டு மிளகாலாம் பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஏன்னா நாம் வந்துட்டு வாங்குறது வந்து இந்த நாட்டு பச்சை மிளகா இருக்குல்ல, அதுதான் வாங்குவோம். ஏன்னா காரம் வந்துட்டு அதுதான் வந்துட்டு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதனால் பரவாயில்ல, நம்ம வந்துட்டு விதையெல்லாம் போட்டு நல்லாவே வந்திருக்குது அப்படின்னு நினச்சாலே கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்குது. அப்புறம் வந்து இந்த மல்லிகைப்பூ செடி பாருங்கள், நல்லா வளர்ந்துக்கிட்டே போகுது. நல்லா பச்சை பசேர்ந்து வந்துட்டு வளர்ந்துக்கிட்டே போகுது. ஆனால் வந்து இப்போ சீசன் இல்லையா என்னன்னு தெரில, எனக்கு மல்லிகைப்பூவே வந்துட்டு பூக்கவே மாட்டேன்து, என்னாச்சுன்னு தெரில. இந்த சாப்பாடெலாம் கட்டி கொடுத்ததுக்கப்புறம் தான் வந்துட்டு இந்த வீடியோவே வந்துட்டு எடுக்க ஆரம்பித்தேன். ஏன்னா காலையிலே வந்துட்டு எடுக்க முடியாது இல்லையா? காலையில் வந்துட்டு அறக்க பறக்க நம்ம வந்துட்டு வேலை செஞ்சிட்ருப்போம். ஹஸ்பண்ட் வந்துட்டு அமிச்சதுக்கப்புறம் தான் இந்த வீடியோலாம் வந்துட்டு ஒன்று ஒன்றா வந்துட்டு எடுக்க ஆரம்பித்தேன். லெமன் பார்த்தீங்கன்னா கீழே கிடந்த லெமனே வந்துட்டு இவ்வளோ வந்துட்டு இருந்தது. அவ்வளோதான். இந்த vlog வந்துட்டு உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு நல்ல ஒரு vlogல வந்துட்டு உங்களை வந்துட்டு சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.